Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து நிறைய பேருக்கு அதிக புரிதல் இல்லாததுனால இன்னைக்கு நம்ம உலக பிரகாரமாய் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு கிறிஸ்தவ மனிதனுக்கு பரிசுத்த ஆவியானவர் மிக மிக முக்கியமான ஒரு நபர். திருத்துவத்துல அவர் மிக இப்போ நம்ம கூட இருக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒருவர் நம்ம பரிசுத்த ஆவியானவர். அவர் நம்மளிடத்துல இருக்கிறாரா என்பதற்கான மூன்று அடையாளங்கள் என்ன என்ன என்பதை குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். யோவான் எழுதின புத்தகம் பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி நம்மிடத்திற்கு வரும் பொழுது இந்த மூணு காரியங்கள் நடக்கும். பாவம். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறாரா என்பதற்கான ஒரு உணர்வு எப்படி தெரியுமா இருக்கும்? பாவம். ஒரு சின்ன பாவம் நீங்க செய்யும் போது ஒன்று செய்ய போவதற்கு முன்பதாகவே ஐயோ இது பாவம், இது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒன்று, இதை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லுவீங்க. ஒருவேளை தெரியாம அது பாவம் என்று தெரியாமலே நீங்க செய்து விட்டால் அங்க என்ன நடக்குமா? நீங்க பதறுவீங்க, அப்படியே ரொம்பவும் கஷ்டப்படுவீங்க. உடனே போய் ஆண்டவரே நான் தவறு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மனஸ்தாபப்படுவீங்க. அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவீங்க. இது முதல் சைன், ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார் என்பதற்கான அர்த்தம். நீதி. நீதினா என்ன? வேதத்தின்படி உண்மை. நீதி என்பது உண்மை. உண்மை உங்களுக்குள்ள இருக்கும். சின்ன காரியத்துக்காக கூட பொய் சொல்ல நீங்க விரும்ப மாட்டீங்க. எந்த காரணத்தை கொண்டும் பொய் பக்கம் போக மாட்டீங்க. தேவையில்லாத காரியங்களை கட்டுக்கதைகளா பேச மாட்டீங்க. ஒருவர் இடத்துல போய் மற்றவர்களை பறித்து கா குறித்து காசிப் பேச மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்குள்ள இருக்குமானால் நிச்சயமாக ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்பது அர்த்தம். மூன்றாவது நியாய தீர்ப்பு. நியாய தீர்ப்பு என்பது என்ன? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும். இந்த நியாய தீர்ப்பு எது? நியாய தீர்ப்பு என்பது எப்பொழுது வருகிறது? கடைசி காலத்துல நம்ம எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனுடைய சமூகத்துல நியாய தீர்ப்புல அவருக்கு முன்பாக கணக்கு ஒப்புவிக்க நிக்க வேண்டிய நேரம் தான் நியாய தீர்ப்பு. சரிங்களா? ஆனா இந்த நியாய தீர்ப்பு எப்படி வரும்னா, நியாய தீர்ப்புல போய் நம்ம நிற்கும் பொழுது நம்ம பாவத்தை விட்டு விலகி இருந்தால், நீதியை செய்திருந்தால், உண்மையா இருந்திருந்தால் நம்ம நியாய தீர்ப்புல நிற்கும் போது பதறாமல் நிற்போம். நம்ம நியாய தீர்க்கப்படாதபடிக்கு நிச்சயமாக தேவ உண்மை உள்ள பிள்ளைகளா நிற்போம். கொஞ்சத்தில் உண்மையா உள்ளவர்களா இருந்தால் அநேகத்தின் பேரில அதிகாரியா உங்களை நிறுத்துவேன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த மூன்று சைன் நமக்குள்ள இருக்கணும். நம்ம ஒன்று, நம்மளே பாவம் செய்ய மாட்டோம். நிச்சயமாக பாவம் தெரியாம செஞ்சாலும் நம் நிச்சயமா மனம் பதறுகிறவர்களா இருப்போம். ரெண்டாவது நீதி. நீதி நமக்குள் நிச்சயமாக இருக்கும். ஒருவன் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கத்தக்கதாக. பாவம் பொய்யானது, நீதி உண்மையானது. அப்போ நம்ம நீதிக்கென்று பிழைக்கும் பொழுது தேவனுக்கு பிரியமாய் பிழைக்கிறவர்களா இருப்போம். நீதிக்கென்று பிழைக்கும் பொழுது தேவ பரலோக திட்டத்தை நீதியை நிறைவேற்றுகிறவர்களா இருப்போம். கர்த்தருக்கு பயப்படுகிற, ஐயோ கர்த்தர் பாக்குறாரு நான் இதை செய்ய மாட்டேன், ஐயோ கர்த்தர் பாக்குறாரு அதனால நான் பொய் பேச மாட்டேன், அதனால மற்றவர்களுக்கு விரோதமா நான் தீங்கு நினைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீதியா சத்தியத்தின்படி நடக்கிறது. மூணாவது, இது எதுவும் நம்ம வந்து இந்த வார்த்தையின்படி நம்ம நடப்போமானால், ஆவியானவர் நம்மளை நடத்தி இருப்பாரானால் நம்ம நியாய தீர்ப்புல குற்றவாளியா நிக்க மாட்டோம். இந்த மூன்று காரியங்கள் உங்களுக்குள்ள இருக்குமானால் ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார் என்பது அர்த்தம். ஆவியானவர் நமக்குள்ள வரும் பொழுது நம்ம பலனடைவோம். ஆஹ் அப்போஸ்தலர் ஒண்ணு எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆ பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும் பொழுது நீங்க பலன் அடைந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவி நமக்குள்ள இருந்தா முதலாவது நம்ம பலன் அடைவோம், சாட்சியா இருப்போம். உலகமெங்கிலும், முதல்ல நம்ம வீட்டுல, நம்ம ஏரியாவுல, நம்ம ஊர்ல, உலகமெங்கிலும் தேவனுக்கு பிரியமானபடி சாட்சியா வாழும். ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்தா, இந்த மூன்று காரியங்கள் இருந்தா ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார் என்று அர்த்தம். ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்தா நீங்க சாட்சியா இருக்கிறது உண்மை. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எத்தனை பேருக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார் என்பதை இவர்கள் எல்லாம் சோதித்து அறிந்து கொள்ள உதவி செய்யும். தடைகளை நீக்கி யாரெல்லாம் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களுக்குள்ள கடந்து வாங்க. இயேசுவின் நாமத்துல அவங்களுக்குள்ள இப்பொழுது ஆவியானவர் அப்பா பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அப்பா நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.